Hi friends, welcome to Yashikar. மற்றும் ஒரு சீரியலோட லாஸ்ட் டே ஷூட் வந்து முடிஞ்சிருக்கு. எஸ், என்ன சீரியல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட சன் டிவியில் ரொம்பவே சூப்பராக போயிட்டு இருந்த மலர் சீரியல். மலர் சீரியல் பொறுத்த வரைக்கும் நல்லா போயிட்டு இருந்த சீரியல் தான். ஏன் எப்படி எப்படியோ கொண்டு போய் எங்கெங்கேயோ கொண்டு போய் எப்படி எப்படியோ முடிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லணும். ஹீரோவை மாற்றி, ஹீரோயினை மாற்றி, கதையை மாற்றி எப்படி எப்படியோ கொண்டு போயிடுச்சு. ரீசெண்டாக ஒரு ஃபியூ டேஸ் முன்னாடி சொல்லியிருந்தேன், மலர் சீரியல் வந்து எண்ட் ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு லாஸ்ட் டே ஷூட் முடிஞ்சு பிக்ஸ் எல்லாம் வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. Wonderful journey started 2023 January அப்போ ஸ்டார்ட் ஆயிருக்கு, 2025 ஜான்வரி அப்போ முடிஞ்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. 2 வருஷ பயணம் வந்து கம்ப்ளீட்டாக முடிஞ்சிருக்கு. இந்த ப்ராஜெக்ட் வந்து ஒரு ஃபேமிலி மாதிரி இருந்திருக்காங்க. இந்த அமேசிங்கான ப்ராஜெக்டை கொடுத்ததுக்கு வீனஸ் டைம் தமிழ் அவங்களுக்கு வந்து thank பண்ணியிருக்காங்க. அமேசிங்கான அபியும் நானும் சீரியலுக்கு அப்புறமா அப்படின்ட்டு ஸ்பெஷல் மென்ஷன் வந்து கோ ஸ்டாருக்கும் டைரக்ஷன், கேமராமேன், இந்த டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிற எல்லாருக்குமே வந்து thank பண்ணியிருக்காங்க. அதில் நடிக்கிற அகிலா கேரக்டர் அகிலா, அதே மாதிரி அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி அண்ட் ஃபாலோவர்ஸ் எல்லாருக்குமே ரொம்ப பெரிய ஒரு சப்போர்ட் கொடுத்துருக்கீங்க, நன்றி. துர்காவா என்னை வில்லியாக ஏற்றுக்கிட்டு இதை இவ்வளோ நாள் சப்போர்ட் பண்ணதுக்கு அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. லாஸ்ட் டே ஷூட் முடிஞ்சு கேக் கட்டிங்லாம் நடந்திருக்கு. மலர் சீரியலோட ஷூட்டிங் லொக்கேஷனில் அந்த பிக்ஸ் தான் போஸ்ட் பண்ணியிருந்தாங்க. இதை பற்றி உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.